Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்பவே ஈஸியான ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நெய் கேக். நல்ல ஸ்பாஞ்சியான நல்ல வாசனையான ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த நெய் கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்களா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தாலும் சரி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த கேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த கேக் டின்னை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் போல் நெய்யை விட்டு நல்லா அதை நாலு பக்கமும் க்ரீஸ் பண்ணி விட்டுருவோம். இது நெய் கேக்குன்றதால நம்ம நெய்லேயே க்ரீஸ் பண்ணிடுறோம். இப்போ இதில் பட்டர் ஷீட் கட் பண்ணி சேர்த்து அதுக்கு மேலே அப்படியே நெய்யை க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு மிக்சிங் பவுலில் முக்கால் கப்பு பவுடர் பண்ண சர்க்கரை, முக்கால் கப்பு நெய், அரை கப்பு தயிர் சேர்த்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் எசன்ஸ், ஒரு ஸ்பூன் ரோஸ் எசன்ஸ் சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த கேக்குக்கு நான் வனிலா எசன்ஸு யூஸ் பண்ணலை. இந்த ரோஸ் எசன்ஸும் ஏலக்காய் எசன்ஸும் ஒரு தனி டேஸ்ட்டு தரும். நீங்களும் அதே மாதிரி இந்த ரெண்டு எசன்ஸும் சேர்த்து செய்து பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஜல்லடை வச்சு நாம் இந்த மாவு எல்லாத்தையும் ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜல்லடை வச்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டு பிஞ்ச் உப்பு, ஒன்றரை கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு கப்பு சேர்க்குறது தான் காமிச்சிருக்கேன். அரை கப்பு நான் அப்புறமா சேர்த்தேன், ஜலிச்சு வச்சது தனியாக, அது வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்து நல்லா ஜலிச்சு விட்டுக்கலாம். நல்லா ஜலிச்சாச்சு. இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துட்டு முக்கால் கப்பு ஃபஸ்ட்டு பால் சேர்த்து ஒரு ஸ்பேட்டில் வச்சு நம்ம அப்படியே கலந்து விட்டுருவோம். இதில் இந்த கன்சிஸ்டன்சி பார்த்து நீங்கள் பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாயிட வேண்டாம். இதில் கேக்கு பண்ணவே தெரியாதவங்க கூட இந்த கேக் அவ்வளோ ஈஸியாக பண்ணலாம். சொல்லப்போனால் சின்ன பசங்க கூட பண்ணலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு கேக்கு. இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் போல் நம்ம பால் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் திரும்ப நல்லா நைஸாக கலந்து எடுத்துக்கலாம். எனக்கு இந்த நெய் கேக் வந்து ப்ளெயினாக இருந்தாலே நல்லாயிருக்கும்னு சொல்லிவிட்டு நான் எதுவுமே சேர்க்கலை. இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் டூட்டி ஃப்ரூட்டி இல்லாட்டி நல்லா இந்த நெய்யில் ரோஸ்ட் பண்ண முந்திரி பாதாம் இப்படி ஏதாவது சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கேக் டின்னில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அதை ஒரு முறை அப்படியே தட்டி விட்டுட்டு இப்போ இதை நம்ம நம்ம கடாயிலே பேக் பண்ணி எடுத்துக்கலாம். வழக்கமான நம்மளோட இந்த கேக் பேக் பண்ணுற கடாய் பத்து நிமிஷம் நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த கேக் டின்னை வச்சு அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷத்துக்கு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வேகட்டும். இந்த பக்கம் ஒரு சாஸ் பேனில் முக்கால் கப்பு தண்ணியை சேர்த்துட்டு அது கூடவே கால் கப்பு போல் சர்க்கரையை சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அப்படியே அந்த சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். இதை பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஆற வச்சுக்கலாம். இது வந்து கேக்கு வெந்து வந்த பிறகு அதுக்கு மேலே ஊற்றுறதுக்காக இது ஒரே ஒரு ட்ராப் ரோஸ் எசன்ஸும் ஒரே ஒரு ட்ராப் ஏலக்காய் எசன்ஸும் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம், இருந்தாலும் மேலே வந்து இந்த சிரப்பை நம்ம சேர்க்கும்போது கூட இந்த எசன்ஸ் எல்லாம் இருந்தால் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், கேக்கு வெந்து வந்தாச்சு. நம்ம இருந்தாலும் கத்தியை விட்டு பார்த்துருவோம். இதை பாருங்கள், ஒட்டவே இல்லை, சூப்பராக வெந்து வந்தாச்சு. இது லைட்டாக சூடாக இருக்கும்போதே நம்ம மேலே அந்த சிரப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இதை டீமோல் பண்ணி எடுத்துருவோம். நல்லா ஆவி பறக்க பறக்க நெய் கேக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம இதை வந்து மற்ற கேக்கை ஹேண்டில் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. அப்படியே அது வந்து விரிசல் விட்ட மாதிரி எல்லாம் உதிர்ந்து போன மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப பக்குவமாக எடுக்கிறேன். இந்த பாருங்கள், நான் அழுத்தும் போதே உங்களுக்கு தெரியுது அதனோட சாஃப்ட்னஸ்ஸு. இப்போ மேலே இந்த ஃபோர்க்கு வச்சு அப்படியே ஓட்டை போட்டு விட்டுருவோம். ரொம்ப டீப்பாக போடக்கூடாது, லைட்டாக அப்படியே குத்தி விட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சுகர் சிரப்பை அப்படியே மேலே தெளித்து விட்டுக்கலாம். நிறையவும் ஊற்றிடாதீங்க, அதுக்கப்புறமா அது ரொம்ப ஊறி நம்ம கட் பண்ண முடியாதபடி ஆகிடும். அதனால் ஓரளவுக்கு ஊற்றிட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அந்த சுகர் சிரப்பெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ண பிறகு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கால் மணி நேரம் கழித்து தான் இதை கட் பண்ணி எடுக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக கட் ஆகுதுன்னு பாருங்கள். பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னமும் அது சூடு குறையவே இல்லை, சூடாக தான் இருக்குது. இது வந்து கேக்கா இல்லாட்டி வேறு எதுனா கேசரியான்னு நீங்களே வந்து சந்தேகப்படுவீங்க. அந்த அளவுக்கு இதை வந்து கேக்குனே நம்ம ஒத்துக்க மாட்டோம். இந்த பாருங்கள், ஆவி பறக்க பறக்க இதை சூடாக சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நீங்கள் அவனில் வச்சிங்கனாக்கா இன்னும் மேலெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி நல்லாவே வரும். இருந்தாலும் இதை கீ கேக்குன்னும் போது இந்த கலரே நமக்கு போதும். இதை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக கட்டாகி வருது. நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி நெய் கேக்கை வீட்டில் செய்து ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.